தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமை நாளில் தான் வந்து அடுத்து 2025 ஆங்கில புத்தாண்டு வந்து பிறக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து அதிகமாக இருக்குது. இந்த தனுசு ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத பிரச்சனையிலும் குழப்பத்திலும் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி மனசளவில் வந்து அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்களாக வந்து இந்த தனுசு ராசி நேயர்கள் வந்து இருக்கீங்க. தனுசு ராசி வாழ்க்கையில் தோல்விங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையில் போய் நீங்களாவே வந்து மாட்டிக்கிறீங்க. தனுசு ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோட வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதிங்கிறது இருக்க போகுதோ, நான் வந்து எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக வந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி தினமும் புலம்பக்கூடிய ராசியாக இந்த தனுசு ராசி நேயர்கள் வந்து பெரும்பாலும் இருக்கீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து வெளியவே வர முடியல அப்படின்னு தினமும் நினைக்கக்கூடிய ராசி தான் வந்து தனுசு ராசி நேயர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து 40,000 சம்பாதிக்கிறேன், 50,000 சம்பாதிக்கிறேன், எவ்வளோ சம்பாதிச்சும் அந்த காசு வந்து கடனுக்கே தான் போகுது. அப்படி இல்லைனா வந்து உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, என்ன நோயினே தெரிய மாட்டேங்குது. ஹாஸ்பிட்டல் போனால் 5,000 10,000 செலவு மேலே செலவு வந்துகிட்டே இருக்குது. குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, பெற்றோருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. இந்த மாதிரி சம்பாதிக்கிற காசு அனைத்துமே வந்து மருத்துவ செலவுக்கே வந்து அதிகமாக செலவு போகிறதுனால வந்து கடன் வந்து ஏறிக்கிட்டே இருக்க தவிர கடன் வந்து கட்டி முடிக்கிற மாதிரி வந்து எங்களோட நிலைமையே இல்லை அப்படின்னு சொல்லி தினமும் புலம்பிட்டு இருக்கிற ராசி தான் வந்து இந்த தனுசு ராசி நேயர்கள். அடுத்தவருக்கு உதவி செய்ய தான் நீங்கள் வந்து இவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறீங்க. அதாவது உங்களோட நீங்களும் உங்களுடைய சார்ந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சரி, உங்களுடைய உறவினர்களுக்கும் சரி, இவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உதவி பண்ண போய் நிறைய இடத்துல வந்து கடன் வாங்கி அவங்களுக்கு நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க. அவங்க ஒருவேளை கட்டாமல் கூட இருக்கலாம், அந்த கடனையும் சேர்த்து நீங்கள் வந்து ஒருவேளை கட்டிட்டு கூட இருக்கலாம். இந்த மாதிரி கடன் சிக்கலில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க தான் வந்து தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி கஷ்டங்கள் எதுவுமே உங்களுக்கு 2025 வந்து எதுவுமே இருக்காது. 2025 ஏற்படக்கூடிய நன்மைகளை நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்து மிகப்பெரிய மிக அதிகமாக நன்மைகள் வந்து உங்களுக்கு 2025 ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசி நேயர்கள் கடந்த 2 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா கண்டக சனி, அஷ்டம சனி எல்லாம் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடைய விடாமல் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இனி அந்த கவலை வந்து உங்களுக்கு 2025 கிடையாது. இனி 2025 உங்களுக்கு ராஜயோகம்தான்.
உங்களுடைய ராசிக்கு குரு வந்து 2ல் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு 2024 வந்து பணம் கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். பொருளாதாரத்தில் வந்து எந்த ஒரு முன்னேற்றமே நீங்கள் வந்து அடைஞ்சிருக்க மாட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து குரு வந்து 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதமான நன்மைகள் எல்லாமே வந்து நடக்க போகுதுங்க. சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு லைஃப்பில் எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நன்மைகள் வந்து 2025 வந்து நடக்க போகுதுங்க. நாம் ஏன் இப்படி இருக்கோம், நமக்கு மட்டுமே இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு, ஒரு வழியாக கடன் எல்லாம் கட்டி மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக வாழலான்னு பார்த்தாலும் வாழ முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி தான் வந்து இந்த தனுசு ராசி நேயர்கள். இவ்வளவு உங்களுடைய மன கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து இந்த கடன் பிரச்சனையும் பணப்பிரச்சனையும் தான் வந்து பெரும்பாலான எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து இது எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக இந்த 2025 ஒரு ராஜயோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வந்து அடைய வாய்ப்பு இருக்குதுங்க. தனுசு ராசி நேயர்கள் வந்து அவசரத்தில் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுமே கடைசியில் வந்து சிக்கலில் தான் கொண்டாந்து விட்டுருது. நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அவசரத்தில் எதுவுமே வந்து இது பண்ண வேணாம். நீங்கள் ஒரு ஃபேமிலியிலையோ உங்கள் நட்பு வட்டாரத்துலேயோ ஓரளவுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ க்ளோஸாக இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட உங்களுடைய நீங்கள் எந்த ஒரு டிசிஷன் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அவங்ககிட்ட ஒரு முறை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த டிசிஷன் எடுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எடுத்த டிசிஷன் எல்லாமே வந்து தவறாக தான் போயிருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து ரொம்பவே வந்து உணர்ச்சி வசப்பட்டு அதை வந்து தப்பாக சரியாக அப்படிங்கிறதுல எதுவுமே வந்து நினைக்காம நீங்கள் பாட்டுக்கு அந்த முடிவு எடுத்துறதுனால வந்து அது நிறையா வந்து உங்களோட பின் விளைவுகளை வந்து அதிகமாக வந்து கொண்டு வந்திருக்குது. சப்போஸ் நீங்கள் 2024 வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, அதுவும் லாஸாக போயிருக்கும். இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்து இந்த தனுசு ராசி நேயர்கள் வந்து அதிகமாக சந்திச்சிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து 2025 தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ராசியாக வந்து இந்த தனுசு ராசி வந்து இருக்குது. சனி பகவான் 9லிருந்து 10வது இடத்துக்கு போகிறதுனால கண்டிப்பாக வந்து அவர் சனி பகவானுடைய பார்வை வந்து டேரெக்டாக வந்து உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பாக வந்து உயர்த்தும். பணம் கொடுத்து நீங்கள் எல்லாம் எங்கெல்லாமே ஏமாந்து போனீங்களோ அங்கே எல்லாமே வந்து உங்களுடைய கைக்கு மீண்டும் வந்து பணம் வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. 2024 நம்ம வந்து இருக்கிறோம் இது வரைக்கும். 2025 நம்ம வந்து எப்படி எல்லாமே எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே இருப்பீங்க. அந்த மாதிரி வந்து எந்த ஒரு பயமே தேவையில்லை. கண்டிப்பாக 2025 ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து அமைய போகுதுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து 2025 வந்து ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் வந்து நிம்மதி மகிழ்ச்சி எல்லாமே வந்து ஏற்படும். ஜனவரி மாதத்தில் வந்து சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை வந்து ஒரு 2 மாதத்துக்கு இருப்பதனால் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி வந்து மீண்டும் வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதத்தில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஜனவரி தொடக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்வில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் எந்த இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அங்கே எல்லாமே உங்களுடைய நன்மதிப்பு வந்து அதிகமாக உயரக்கூடிய ராசியாக வந்து இந்த தனுசு ராசி இருக்குதுங்க. அதாவது முதல் 3 மாதம் மட்டும் தொழில் லாபம் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கீங்க, 2024 இருந்த மாதிரியாவது இப்போ அதே கொஞ்சோட மேலே வந்துட்டுனா பரவாயில்ல அப்படின்னு நினைப்பீங்க. 2025 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகம் இருக்குது. ஆனால் வந்து முதல் 3 மாதங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். 2024 கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொழில் லாபம் வந்து அதே லெவலில் தான் இருக்கும். உங்களுக்கு மார்ச் மாதம் முடிந்த பிறகு மட்டும்தான் உங்களுக்கு லாபம் வந்து ரொம்ப வந்து இரட்டிப்பாக வந்து வர வாய்ப்பு இருக்குது. இந்த முதல் 3 மாதங்களுக்கு புதிய முயற்சிகளை வந்து தனுசு ராசி நேயர்கள் வந்து எதையுமே வந்து எடுக்க வேணாம். அதாவது திருமண நிலை, அதுக்கப்புறம் வந்து புதிதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க, ஒரு இடம் வாங்கலான்னு இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடிய ராசிக்காரங்க வந்து கண்டிப்பாக முதல் 3 மாதத்தை வந்து கண்டிப்பாக வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா முதல் 3 மாதங்கள் வந்து அது எந்த ஒரு நல்ல விஷயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் அது கண்டிப்பாக வந்து பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய முதல் 3 மாதமாக இருக்குது. அதனால் வந்து அந்த முதல் 3 மாதத்தை மட்டும் நீங்கள் விட்டுருங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வந்து அடுத்தக்கூடிய மாதங்களை நீங்கள் எவ்வளவு பண்ணாலும் கண்டிப்பாக அது ஏறுமுகமாக கொண்டதாக மாதமாக அமையப்போகுது. காரணம் இந்த 2 வருடமாகவே வந்து எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் காசே பத்தலை, என்ன எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நானும் பார்த்தீங்கன்னா 30,000 சம்பாதிக்கிறேன், 40,000 சம்பாதிக்கிறேன், எவ்வளோ காசு சம்பாதிச்சு எவ்வளோ சேவிங்ஸ் வச்சாலும் கையில் வந்து காசுங்கிறது இருக்கிறதுல மாத கடைசியில் வந்து யார்ட்டையாவது போய் கடன் வாங்கி தான் அந்த மாதத்தையே வந்து ஓட்டக்கூடிய நிலைமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க தான் வந்து இந்த தனுசு ராசி நாயர்கள். திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த ஆண்டு 2025 கண்டிப்பாக திருமணம் கைகூடும். பழைய கடன்களை வந்து அடைக்க வந்து வழி கூடுதலாக பிறக்க போகுது. அதனால் வந்து யாரும் பயப்பட தேவை கிடையாது. கடன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, எனக்கு 4 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம் கடன் இருக்குது, எப்படி அடைக்க போகிறேன்னு தெரியல, என் சம்பளம் வந்து 20,000 தான் நான் வாங்குறேன், 30,000 தான் வாங்குறேன், ஏதாவது ஒரு வழியை வந்து கடன் அடைச்சிட்டுனா போதும் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் வந்து தனுசு ராசி. கண்டிப்பாக உங்களுக்கு பழைய கடன்கள் எல்லாமே அடைக்க புதிய வழி வந்து நிச்சயமாக 2025 உங்களுக்கு வந்து பிறக்க போகுது. காதலிப்பவர்களுக்கு மிக சிறந்த ஆண்டாக வந்து 2025 வந்து குறிப்பாக இருக்க போகுது. நீண்ட நாட்களாக வந்து காதலை சொல்லலாமா வேண்டாமா என நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாகவும் 2025 வந்து அமையப்போகுதுங்க. மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு குரு வந்து 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால பணம் கஷ்டங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து 2025 இருக்கவே இருக்காது. முதல் 3 மாதம் மட்டும் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். என்ன நம்ம 2024 நடந்த மாதிரியே 2025 நடந்துட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கையில் வந்து 2025 ஒரு எந்த ஒரு நல்லதுமே நடக்காதா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. முதல் 3 மாதம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் கண்டிப்பாக ராஜயோகம் இருக்கிறதுனால கூடுதலாக வந்து செல்வங்கள் செழிப்பு கூடுதலாக வரப்போகுது. உங்களுடைய பேச்சில் வந்து எந்த அளவுக்கு நிதானமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நிதானமாக இருங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னாலும் யார்ட்டையுமே எதுவும் பேசாதீங்க. ஏன்னா வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எதிரி வட்டாரங்கள் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. குறிப்பாக உங்கள் நண்பர்கள் மத்தியில் வந்து நீங்கள் வந்து அழிஞ்சு போகணும், உங்கள் சொந்தக்காரங்க மத்தியில் நீங்கள் வந்து அழிஞ்சு போகணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் அதிகமாக இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பர்சனல் எதுவுமே வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ உங்களுடைய உறவினர் மத்தியிலேயோ வந்து யாருமே எதுவுமே ஷேர் பண்ணாதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஒரு லேண்ட் வாங்கலான்னு இருக்கிறேன், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன், நான் ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன் அப்படிங்கிற எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே குறிப்பாக உங்களுடைய உறவினர்களிடோ உங்களுடைய ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய நண்பர்களை விட்டுருங்க. மீதி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையுமே வந்து சொல்லாதீங்க. உங்களுக்கு 2024ஓட நரக வாழ்க்கை முடிந்து 2025 தொடக்கத்திலிருந்து வாழ்க்கையில் சில முக்கிய நிகழ்வு, சில மாற்றங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய ராசிக்கு எல்லாமே வந்து நடக்க போகுதுங்க. இத்தனை நாட்களாக நான் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், ஏதாவது ஒரு மாறுதல் வந்து 2025 வந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே, நாங்களும் எவ்வளோ தான் கஷ்டப்படுறது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மாற்றம்ங்கிறது இந்த 2025 நீங்கள் எதிர்பாராத அளவில் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து அமைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து 2025 இருக்குதுங்க.